அக்கா என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லுறாங்க அக்கா. ஏன் தமிழ் அன்போட பேசக்கூடாதுன்னு சொல்ற? பேசுனா என்ன? என் தம்பி அறிவுதான். அப்படியா? சாப்பிட்டேன் தமிழ், நீ சாப்பிட்டியா? வீட்டில் எல்லோரும் நலமா தமிழ்? சொல்லு வர்ஷினி, இந்த பொம்மை இருக்கட்டுமா இந்த பொம்மை இருக்கட்டுமா? அது திட்டுது இந்த அன்பு வந்து பட்டாம்பூச்சியே காட்டுறீங்களேப்பா, முகத்தை ஒரு முகமா திருமுகமா காட்டுங்க அப்படின்னு சொல்லு. அக்காவை பத்தி சொல்லு. ஓ அப்படியா வர்ஷினி அக்கா என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. என் தம்பி அறிவுதான். சாப்பிட்டேன் தமிழ், நீ சாப்பிட்டியா? வீட்டுல எல்லோரும் யாரு சொல்றாங்க அன்பு? நம்ம கிட்ட பேசவே இல்லையா அந்த பக்கிங்க? நம்ம தான் கத்திட்டு இருக்கோமா? ஓகே ஓகே, சரி சரி, பேசுங்க பேசுங்க. வர்ஷினி குட்டி சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டாளா? நாளைக்கு வரும்போது பாச்சை பள்ளி இதெல்லாம் எடுத்துட்டு வரேன். எங்க போய் நான் எடுக்கிறது சொல்லு? ராஜி அக்கா அழகி பாப்பு என்ன பண்றாங்க? அழகி பாபு உள்ளது, அழகி பாப்பு காலேஜ் கிளம்பி போயிட்டாங்க. 8 மணிக்கே கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு 8:10க்கு பஸ்ஸு. வர்ஷினி பாப்பா என்ன பண்றாங்க? ஸ்கூல் கிளம்பிட்டாங்களா? தமிழறிவு அக்கா, வர்ஷினி அக்கா. ஆமா, தமிழறிவும் அக்கா தான், வர்ஷினியும் அக்கா தான். அப்ப வந்து தமிழறிவு ஹஸ்பண்ட் வந்து அறிவு, அறிவு வந்து உங்களுக்கு ஃப்ரெண்டா? என்ன அன்பு தெரியலையே அன்பு, தமிழ் கிட்ட தான் கேட்கணும். அறிவு என்னோட தம்பி அப்படின்னு சொன்னாரு. வேற என்ன மெசேஜ் வந்திருக்கு? என் தம்பி அறிவு தான். ராஜியக்கா தக்காளி சோறு உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பர்மா சூப்பர்மா அருமை. சும்மாதான் அம்மா சொன்னேன். என்ன சும்மா சொன்ன? ஓ பேசக்கூடாதுன்னா ஓகே. பாப்பா ஸ்கூல் போயிட்டாச்சு, போயிட்டா ராஜிக்கா. அப்படியா? ஓகே. திருப்பூர் வந்துட்டீங்களா? வரலையா? எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு சரோக்கா பேசலன்னா கூட நான் வந்து எனக்கு மனசு ஃபீல் ஒரு வாரம் கூட சரோக்காடெல்லாம் நான் பேசாம இருந்திருக்கேன். ஆனா நான் எனக்கு மனசே சரியில்லை. வனிதா சிஸ்டர் பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. மெசேஜும் போட்டு பார்த்தே பேச மாட்டேங்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னே எனக்கே தெரியல. பாத்தி அன்பு சும்மா சொல்லி இருக்குது. தமிழ் செல்லக்குட்டி தமிழ் சும்மாதான் சொல்லும். ஆமா, அது நல்ல பிள்ளை. தமிழறிவு அக்காவுக்கு என் மேலே அவ்வளவு பாசமா? ஆமா, பாசம் பாசம். அன்புன்னு பேர் வச்சுட்டு அன்பு இல்லாம இருப்பாங்களா? எல்லாம் அன்பா இருப்பாங்க. வனிதா சிஸ்டருக்கு என் மேல பாசம் அதிகமா இருக்கு. ஆனா ஏன் பேசலன்னு தெரியலையே. ஏதோ ஒண்ணு வாயில வாஸ்து சரியில்லாம பேசிட்டேனா? வனிதா சிஸ்டர் மன்னிச்சுக்கோங்க, என்னோட பேசுங்க.
பேச சொல்லுங்கப்பா வனிதா சிஸ்டர் என்னோட. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, எனக்கு யாரையும் பிடிக்காது. அப்படிலாம் பொய் சொல்லுது தமிழ். அன்பு நாளை பாசம் தானே எல்லோருக்கும். அன்பு மேல அன்பு பாசம். ஆமா, அன்புனாலே பாசம் தானே, எல்லாருக்கும் அன்பு மேல பாசம். ஏன் தமிழ் என்னையும் ராஜிகாலாம் உனக்கு பிடிக்காது? அவ பொய் சொல்றா, அவ நடிக்கிறா. என்ன தமிழ் ரெண்டு பேருமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. வனிதா சிஸ்டரை பேச சொல்லுங்க. என்னோட மெசேஜ் பூரா டெலிட் பண்ணிட்டாங்க, என்னன்னே தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல. அன்புக்கு வந்து பட்டாம்பூச்சியே காட்டாதீங்க. நீங்க பாம்பு, பல்லி, வேற என்ன தவளையெல்லாம் காமிச்சிக்கணுமா? நான் எங்க போறது அதுக்கு? மழை பெஞ்சாதான் இதெல்லாம் வரும். அக்கா உங்களை எல்லாம் பிடிக்கும், அது எங்களுக்கு தெரியும். அன்புவையும் பிடிக்கும் உனக்கு. ஓகே தமிழ், ஓகே தமிழ். உங்க வீட்டுல என்ன சாப்பாடு? ஏனக்கா இப்படி கேக்குறீங்க? ஆமா, எனக்கு யாரையும் பிடிக்காதுன்னு மெசேஜ் பண்ணா அப்புறம் கேட்க மாட்டாங்களா? எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வனிதா அக்கா வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வனிதா அக்கா எங்கிருந்தாலும் வாங்க வாங்க வாங்க. எங்கே வராங்க, வரமாட்டேங்கிறாங்க.